இங்க எல்லாருக்குமே தெரியும், ஏலக்காய் டீ கடை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, காப்ரா கஃபேனோட சொல்ல மாட்டாங்க. நம்ம கடையில என்ன ஸ்பெஷல்னா ஏலக்காய் டீ தான் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வச்சிருக்கான். 10 ரூபா தான் டீ, ஏலக்காய் டீ. அது மட்டும் இல்லாம நம்ம கடையில என்னென்ன இருக்குன்னா snacks item, bread omelette, fresh juice எல்லாமே இருக்கு. ஸ்நாக்ஸ்ல பஜ்ஜி, போண்டா, வடை எல்லாமே இருக்கு. நம்ம கடை எல்லாருக்கும் ஃபேமிலி வந்து அதிகமா விரும்புறது ஏன்னா இங்க வந்தா பீஸ்ஃபுல்லா உட்காரலாம். அது மட்டும் இல்லாம சிகரெட்டு எந்த இது ஹார்ன்ஸ் எதுவுமே இல்லை நம்ம கடையை பொறுத்த வரைக்கும். காலேஜ் போயில இருந்து ஃபேமிலில இருந்து அதிகமா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்குறது நம்ம கடை மட்டும்தான் இந்த ஏரியால. கேட்டு பாருங்க. நான் எம்எஸ்சி முடிச்சோடனே எங்க வீட்டுல எல்லாருமே என்ன சொன்னாங்க, வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொன்னாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன், பிசினஸ் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒத்த கால்ல இருந்து பிசினஸ் பண்றேன். அதை நான் மட்டும் தனியா பண்ணல, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃபுல்லா இங்க இருக்கிறனாலதான் இந்த இது கடை ரன் ஆகிட்டு இருக்கு. ஈவினிங் காலேஜ் முடிச்சோடனே அவங்க எல்லாம் வந்துருவாங்க. வந்துட்டு எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒரு டீ கிளாஸ் கழுவுறது சரி, பிரெட் ஆம்லெட் போடுறது சரி, டீ போடுறது சரி, எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. சொல்ல போனா இந்த கடை எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ்னால மட்டும் தான் வச்சது. சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு இது எல்லாம் கண்டெய்னர் ரெடி பண்ண வரைக்கும் ஃபுல்லா என் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் வந்து சொந்த ஊர் வந்து ராம்நாடு. நான் எம்எஸ்சி வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில முடிச்சேன். நான் முடிச்சு 2 இயர்ஸ் ஆச்சு. முடிச்ச கையோட காஜாமலை ரேஸ் கோர்ஸ் ரோட்ல ஓன் காஃபி ஷாப் வச்சிருக்கேன். கடை நேம் வந்து காப்ரா கஃபே. எல்லா கடையோட ஏலக்காய் டீ ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு சொல்லுங்க, ஃபேமிலி சர்க்கிள் சொல்லுங்க. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சிருந்தா மட்டும் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்க. எல்லாரும் மஸ்டா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்க.